அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணே?
அந்தோணி முத்து.
இது உங்கள் வீடாண்ணே?
ஆமாம், எங்கள் வீடு.
சரி, தீ பற்றி எரிஞ்சிருக்குன்னு எப்போ உங்களுக்கு தகவல் கிடச்சிச்சு?
எங்கள் எரிஞ்சு இருக்கும் மதுக்கூருக்கு தகவல் வந்துச்சு, ஃபோன் அடித்தாங்க.
ஓ, எத்தனை மணிக்குண்ணே?
இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும்.
ரெண்டு மணி இருக்குது. இந்த தீயை அணைச்சது யாருண்ணே?
அது தெரியல, நான் இப்போ தானே வந்திருக்கேன்.
இப்போ தான் வந்திருக்கிறேன். பள்ளியாசல்லேயும் தண்ணி கொடுத்தாங்களா?
இப்போ தான் வந்திருக்கேன்.
சரி, இது வந்து இந்த எந்த இடம்னு சொன்னாக்க மக்தூம் பள்ளிக்கு எதிரே, அதிராம்பட்டினம் நகராட்சி மக்தூம் பள்ளிக்கு எதிரே.
ஆமாம்,
எத்தனை மணிக்குன்னு தெரியுமாம்மா? ரெண்டு மணி அளவில் தீப்பற்றி எரிந்து வீடு முழுவதும் எரிந்து சேதமடைந்திருக்கிறது.
ஆமாம். உள்ளே ஒரு பதினஞ்சாயிரம் பலகை கிடந்துச்சு, பலகையெல்லாம் வந்து போச்சு.
எவ்வளோ?
பலகை, தென்னம்பலகை வாங்கி அறுத்து போட்டேன் நான். இருபத்தஞ்சாயிரம் ஒரு ஒரு நான் இது பதினஞ்சாயிரத்துக்கு இருக்கும் வாங்கி போட்டேன்.
ஓ ஓ பதினஞ்சாயிரத்துக்கு நீங்கள் பலகை அறுத்து போட்டிருந்தீங்களோ?
பூரா வந்து ஆமாம், எல்லாம் வந்து போச்சு. ரெண்டு பெரிய டம்மு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டு ஆள் இல்லை.
யாரும் உள்ளே ஆள் இருந்தாங்களா? ஆ.
அங்கே குடியிருக்கணும் பழக்கத்து வீடு கட்டுறதுக்காக குணசேனம் கட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணால் பலகையெல்லாம் வாங்கி போட்டேன்.
ஓ ஓ, வீடு கட்ட சொல்லி குடிசை வீடு தான் இருந்துச்சு.
ஆமாம், கட்டு புதுசாக இருந்துச்சு, எப்படின்னு தெரியல, யாருமே இல்லை.
ஆனால் எப்படி தீப்பற்றின்னு தெரியலை. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. சரிண்ணே, உங்கள் பேர்?
அதான் அந்தோணி முத்துன்னு சொன்னாங்க.
அந்தோணி முத்து.
அந்தோணி முத்து. எங்கள் வீட்டு முதல்ல அந்த படுத்துருக்கு, மயக்கடிச்சு படுத்துருக்கோம்.
சரி, அந்த வீட்டுக்காரவங்க அவங்க. ஆ சரி சரிண்ணே,
எஸ்தர் அம்மா, எஸ்தர் பேர். பார்த்து என்ன முடிவு எடுக்கணும் எடுங்க.
ஓகே.
இன்னும் கேட்டால் கரண்ட் இங்கே இங்கே ஆஃப் பண்ணிட்டாங்க.
சும்மா பைப்பு மாட்டிக்கிறத லாக் பண்ணுறதுக்கு.
ஆ.
இது பழைய மோட்டரா கொஞ்சம் தண்ணி நிறையா வந்துச்சப்ப.